S E K craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த செட் கூட தான். இதில் ஆறு கூட இருக்குது, எல்லாமே ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இந்த கூடையை வந்து நான் வந்து ஒன்று ஒன்றா காட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவங்க என்ன சைஸ் கேட்டாங்களோ அந்த சைஸில் வந்து நம்ம செட் கூட பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு வேணும்னாலும் நம்முடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி கைத்தொழிலை நீங்கள் செஞ்சு பழகணும்னு விருப்பம் இருந்தால் நம்முடைய சேனலை பாருங்கள், வீடியோஸை பாருங்கள். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கூடையை வந்து ஒன் பை ஒன்னாக காட்ட போகிறேன். நம்முடைய சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பல்வேறு காரணங்களால் போடல. இப்போ பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு கூடை. சரிங்களா? ஃபஸ்ட்டு கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாம் நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும் நம்ம கூடையில். இதுதான் மெயின். சரிங்களா? ப்ளஸ் பாயிண்ட்டே நல்ல ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ரெண்டாவது கூட பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் பெருசு. எல்லாமே உள்ளே போகிற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அடியில் பாருங்கள் பேஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு. நம்ம கலர்னு வந்து நம்மளுடைய இருக்கிற கலரை வச்சு போட்டோம். எல்லாமே நல்லா இருக்கும். எந்த கலர் போட்டாலும் அதுக்கு மேட்சிங்காக இருக்கும். பாருங்கள், செகண்ட் கூட அவங்க என்ன பர்பஸ்க்கு ஏற்கனவே நம்மகிட்ட வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இது ரெண்டாவது இடம் ஆர்டர் கொடுக்காங்க. சரிங்களா? இது மூணாவது கூட பாருங்கள். இது எங்கே போகுதுன்னா நம்ம வந்து நாகர்கோயிலுக்கு போகுது. சரிங்களா? ஒரு சார், டாக்டர் சார் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் போகுது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூணு கூட இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து நீங்கள் நம்மளுடைய கூடைகள் பார்க்கும்போது எல்லாமே இந்த எப்படி இந்த கோ வால் கட்டின மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஃபினிஷிங் எல்லாமே அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த வீடியோஸ் பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை செஞ்சு பழகுங்க. சரிங்களா? அஞ்சாவது கூட எல்லாமே என்ன பர்பஸ்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் நீங்கள் செட் கூட தான் எனக்கு உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்னு கிடையாது. இதில் என்ன சைஸ் கூட வேணாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓகேங்களா? நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து பெரிய கூட. சரிங்களா? மொத்தத்துக்கு அது கூட நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாஷ் பண்ணினா அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் முத கொண்டு போட்டிருப்போம். பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய கூடனால புஷ் பாருங்கள், எத்தனை புஷ் போட்டிருக்கோம், எல்லாமே ஒயிட் புஷ்ஷு. ஹேண்டில் பாருங்கள், அதில் டபுள் ஹேண்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய வேலை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நான் வந்து ஆசைப்படுவேன், விரும்புவேன். அதனால தான் இது இதை வந்து நான் வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அதனால தான் நம்முடைய கூடைக்கு எப்போவுமே வந்து நிறைய ஒரு எப்படி சொல்லலாம் வேல்யூபிள் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, என்னால் தான் பண்ணித்தர முடியல. பாருங்கள், ஒரு ஒரு கூடையாக பாருங்கள். இது வந்து அளவுலாம் நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ சொல்லலை, பார்த்துங்க. இது வந்து நானாக அவங்க சொல்கிறத வச்சு கனெக்ட் பண்ணி எடுக்கிறது தான். சரிங்களா? அதனால் இந்த நம்ம வந்து நம்முடைய சேனலை ரன் பண்ணி ஒரு மூணு வருஷம் ஆகுது. இந்த கூடைகளை பற்றி தான் நம்ம ஒன் பையாக ஒன் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலை பார்த்து நிறைய பேர் நம்முடைய கூடைகளை கற்றுருக்காங்க. இப்போ அதனால் நீங்களும் புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் இந்த கூ இந்த கூடை ஈஸியாக கற்றுக்கிடலாம், சரிங்களா? அந்த வீடியோஸ் லிங்க் பண்ணணுன்னா நம்முடைய நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? உங்கள் கமெண்ட் கொடுங்க. நம்ம இப்போ வந்து அடிக்கடி வீடியோஸ் போட முடியல, ஏன்னா பல வேறு ஒரு பிஸ்னஸ் போனதுனால போட முடியல. இருந்தாலும் நம்முடைய சேனலில் நம்முடைய வீடியோஸை தொடர்ந்து போட நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு முடிஞ்சளவு போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? உங்களுடைய ஆதரவை எங்களை வந்து முழுசாக கொடுங்க. பாருங்கள், எல்லா கூடையுமே உள்ளே போயிடும். நம்ம அந்தபடி தான் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி இதில் என்ன சைஸ் கூட வேணாலும் நீங்கள் வந்து எனக்கு ஆர்டர் போடலாம், பண்ணால் பண்ணி தருவேன். ஆனால் என்ன இப்போ கொஞ்சம் ஆர்டர் போட்டால் கொஞ்சம் டைமிங் ஆகும், சரிங்களா? நான் வேறு வேலையும் பார்க்குறதுனால கொஞ்சம் டைமிங் ஆகும். ஆனால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? இந்த இந்த சாருக்கெலாம் நான் வந்து இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டே பே பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு நம்முடைய நம்ம நம்மளை நம்ம நம்பி பே பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டாயிரம் ஆர்டர் போட்டாங்க, அதையும் நான் சீக்கிரம் வீடியோஸாக காட்டுறேன், சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி வீடியோஸ் போட கொஞ்சம் லேட் ஆகுது, டைமிங் ஆகுது. நம்ம முடிஞ்ச அளவு திருப்பி திருப்பி போடுவோம். அதே மாதிரி இந்த கூடைகளை உங்களுக்கு கற்று உங்கள் ஊருக்கே வந்து கற்றுக் கொடுக்கறதுனால நம்ம வந்து கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். அதுக்கு நீங்கள் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒன் டே ப்ரோக்ராம் தான், ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்து நீங்கள் தான் முயற்சி பண்ணி செய்யணும், சரிங்களா? என்ன டவுட்னாலும் நம்மகிட்ட கேட்கலாம், சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஒரு நல்ல கைத்தொழில், பெண்களுக்கு ஒரு முக்கியமான கைத்தொழில். அதாவது வீட்டில் இருந்துட்டு வேலை போக முடியாமல் கஷ்டப்படுற பெண்கள் நீங்கள் இந்த கைத்தொழிலை ஷுவராக பண்ணலாம், கற்றுக்கிட்டு பண்ணலாம். இது மூலமாக உங்களுக்கு வ வருமானங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய வருமானம் இல்லாட்டினாலும் அன்னன்ன செலவுக்காவது ஒரு காசு கொடு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மறக்காமல் இந்த கைத்தொழிலை பண்ணுங்கள். பெண்கள், கல்யாணம் முடிந்த பெண்கள் தான் நிறைய பேர் வேலைக்கு போட முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஸோ நான் மறக்காமல் இந்த என்னுடைய சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பழைய வீடியோஸ்லாம் எல்லாமே தெளிவாக சொல்லிக் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. ஸோ உங்களாலையும் கற்றுக்கிட முடியும். அது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்குது, சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பழகுங்க. நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.